வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் லேண்டு தான் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 19 கிலோமீட்டர் வரும் லேண்டுக்குங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காடுங்க. அந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான் ரோடுங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஏரி ஓட்டுக்கலாம், அது வரைக்கும் அதுலேருந்து தான் நம்மளுக்கு காடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுக்கு தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 22 அடி அகல தடங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸும் எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி தண்ணி பாயிங்க. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் பாசனங்க இந்த காட்டுக்குங்க. இந்த லேண்டுக்கு வடவரம் மேவர சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு போட்டிருக்குறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலும் ஒரு 30 அடி 40 அடி வெட்டினா போதுமானதுங்க. போர் ஓட்டுற அப்படி இருந்தால் ஒரு 700 அடி பக்கம் ஓட்டணுங்க. தண்ணி மேலாலே ஆகுங்க. 700 அடிங்கிறதே வந்து அதிகபட்சமானதுங்க. இது எல்லாமே வயல் போட்டிருக்க காடுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வயல் இல்லை கரும்பு நடவு போடுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு பாசனம் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 7 மாதம் வருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக 19 கிலோமீட்டருங்க. காரத்தூர்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டருங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காடுங்க. நம்ம உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா 22 அடி அகல மண் தடங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம கிணறு ஒன்று வெட்டி சர்வீஸ் மட்டும் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. காடு குண்டல் குண்டலாக தான் இருக்குங்க. இது வயக்காடுங்க. தண்ணி மேலாலேயே ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. ஏரியா வந்து காரத்தொழுவுங்க. இதே நம்ம உள்ளே வரக்கான பாதைங்க. 22 அடி ஆகலைங்க. அந்த கார் நிற்கிறதா வந்து தார் ரோடுங்க. நம்மளுக்கு பூமி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வருங்க.
அந்த கல் ஒன்று அது வரைக்கும் வருங்க. மொத்தம் 3 குண்டலுங்க. இந்த பொலி போட்டு வைத்த பவுண்ட்ரிங்க. உள்ளே போகிறதுக்கான பாதை பார்த்தீங்கன்னா 22 அடிங்க. தாரோடு தெரியுது பார்த்தீங்களா? அதில் வந்து நம்ம இவ்வளோ தூரம் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இது தாரோடுங்க. தாரோடு தான் அப்படியே உள்ளே இறங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.